வணக்கம், உங்கள் ஜோதிடர் கணேஷ். நிறைய விருந்துக்கு நிறைய கல்யாணத்துக்கு நீங்கள் போயிட்டு இருக்கீங்க. சில திருமணத்தில், அதாவது கல்யாண பந்தியில் வைக்கும்போது கடலை மிட்டாய் வைப்பாங்க, கடலை உருண்டை வைப்பாங்க. இது யாருக்காச்சும் அது ஏன் வைக்கிறாங்க உண்மையை கேட்டோம்னா, இல்லைங்க கடைசி கல்யாணங்க, அதனால் நாங்கள் கடலை மிட்டாய் கல்யாணத்தில் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது யார் சொன்னாங்க சொன்னால், ஜோதிட சாஸ்திரத்துலேயும் அந்த விதி கிடையாது, சாஸ்திரத்துலேயும் அந்த விதி கிடையாது, பழக்க வழக்கத்துலேயும் அந்த விதி கிடையாது. இது ஊடால நுழைஞ்ச விதி தான். ஆனால் கடலை மிட்டாய் கண்டிப்பாக கடைசி கல்யாணத்துக்கு பந்தியில் வைக்கக்கூடாது. இது நிறைய பேர் தெரியாமல் செய்கிற தவறு, எல்லாருமே செய்கிறீங்க. அது கடலை மிட்டாயினால வந்து வர்றதுனால உங்க வைக்கிறனால ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. கடலை மிட்டாய் இப்போ பாதி பேர் பந்தியிலே வச்சு அப்படியே மூடிட்டு போயிடுறீங்க. அப்போ அந்த கடலை மிட்டாய் வேஸ்ட்டாகி போகுது. அது வேஸ்ட்டாக போகுதுனால நமக்கு பந்தியிலே வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். கடைசி கல்யாணம் நாங்கள் வைக்கிறோம்னா அடுத்து உங்கள் வீட்டில் விசேஷமே நடக்காதா, அடுத்து குழந்தை பிறக்கணும், வழக்கா பிறக்கணும், விசேஷம் கடைசி விஷயங்களை அதனால் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் கடலை மிட்டாய்ங்கிறது வந்து பந்தியில் வைக்கக்கூடாது. நம்ம டெய்லி 2 கடலை மிட்டாய் சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு எனர்ஜியும் கொடுக்கும், கொழுப்பும் கரையும். அது வேணால் நீங்கள் செய்யலாம். அதை விட்டு கல்யாண பந்தியில் வந்து கடைசி கல்யாணம் நடத்துகிறவங்க தயவு செய்து கடலை மிட்டாய் வைக்காதீங்க. அது சாஸ்திர ரீதியாக தப்பு. இதுக்குடைய வீடியோ வந்து பெருசாக வந்து நான் வந்து ஒரு அரை மணி நேரம் பேசுகிற மாதிரி ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்கேன், அதை பாருங்கள். அது ஏன் வைக்கக்கூடாது, வச்சா என்ன ப்ராப்ளங்கள் வருது, அது வந்து பொதுவாக விருத்தி உண்டாகாதுன்னு சொல்கிறாங்க. அது பொருளாதாரத்திலேயோ வாரிசுலேயோ உறவுகள்லையோ அல்லது வந்து பந்தத்திலேயோ ஏதாவது ஒரு கடலை மிட்டாய் வச்சா விருத்தி உண்டாகுதுன்னு சாஸ்திரம் சொல்லிட்டு இருக்கு. இதுதான் சாஸ்திரம் சொல்லியிருக்கு. ஆனால் கடலை மிட்டாய் கடைசி பந்தியில் கடைசி கல்யாணத்தில் வைக்கணும் அப்படின்னு சொல்லி யாருமே வந்து சொல்லலை. ஆனால் வைக்காதீங்க. நன்றி, வணக்கம்.